நம்மளுடைய நுரையீரல் பேசுமா, நம்மளுடைய கல்லீரல் பேசுமா அப்படின்னா பேசும். அதனுடைய மொழி வேற. நம்ம எப்படி நம்மளுடைய லாங்குவேஜ் வேற வேற லாங்குவேஜ் இருக்குது, அந்த லாங்குவேஜ் நமக்கு புரியலை சொல்லும் பொழுது ஈஸியாக இருக்குது. அதுபோல் உடல் மொழி அப்படின்ற அந்த லாங்குவேஜ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக தான் நம்ம இனி வரும் தொடர்களில் பார்க்க போகிறோம். வணக்கம். உடல் மொழி மருத்துவம். இந்த உடல் மொழி மருத்துவத்தின் கீழே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய உடம்பானது தன்னைத்தானே தன்னுடைய நோய்களை சரி செய்து கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருக்குது. அப்போ தன்னைத்தானே எப்படி சரி செய்து கொள்ளுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அது நம்ம எப்படி நம்ம உடம்புக்கு முடியலைன்னா நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட வந்து சில வார்த்தைகளில் சொல்லுவோம், எனக்கு தலை வலிக்குது, எனக்கு வயிறு வலிக்குது, இல்லை நம்மளுடைய தேவைகளை கேட்போம், எனக்கு தண்ணி வேணும், எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்போம். அதுபோல் இந்த உடலும் தனக்கு தேவையானவற்றை உடலின் மொழிகள் மூலமாக கேட்குது. இந்த உடலின் மொழிகள் மூலமாக தன்னுடைய தேவைகளை கேட்டுக்குதா, இல்லைன்னா வந்து உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்காக கேட்டுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மொழிகள் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து பேசி இது பண்ணுறோம், ஆனால் நம்ம வந்து வயிறு பேசுமா, நம்மளுடைய நுரையீரல் பேசுமா, நம்மளுடைய கல்லீரல் பேசுமா அப்படின்னா பேசும். அதனுடைய மொழி வேற. நம்ம எப்படி நம்மளுடைய லாங்குவேஜ் வேற நாட்டில் வேற லாங்குவேஜ் இருக்குது, அந்த லாங்குவேஜ் நமக்கு புரியலை, நம்மளுடைய லாங்குவேஜில் சொல்லும் பொழுது ஈஸியாக இருக்குது. அதுபோல் உடல் மொழி அப்படின்ற அந்த லாங்குவேஜ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக தான் நம்ம இனி வரும் தொடர்களில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, விக்கல், வாமிட்டிங் வர்றது, தும்மல் வர்றது, இது எல்லாமே உடலின் மொழிகள் தான். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியில சொல்றதுக்காக அதனுடைய மொழிகள் மூலமாக நமக்கு வந்து சொல்லுதுன்னு சொல்லலாம். தும்மல் வந்தால் ஒரு ஆர்கன்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அப்போ என்ன சரி பண்ணிக்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த தும்மல். ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம்னா, தும்மல் தான் ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு தும்மலை சரி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மாத்திரைகள் மருந்துகளை நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கிறோம். அதனால அப்படி வரும் பொழுது உடலின் மொழி சொல்லும் பொழுது உடலில் எந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளது, அந்த உறுப்புகளுக்கு நாம எப்படி சிகிச்சை எடுத்துக்கணும், அதை எப்படி நிரந்தரமாக வந்து குணப்படுத்தலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம இனி வரும் தொடர்களில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக இந்த தொடரில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு மக்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நோய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு பரவி ஒரு பயமுறுத்தலை, ஒரு தூண்டுதலை கொடுத்து வச்சிருக்குது. என்ன அப்படின்னா வந்துட்டு அவங்களுடைய அப்பாவுக்கு இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது, எனக்கும் வந்து சர்க்கரை நோய் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் பீதியில் இன்னைக்கு இளைஞர்கள் கூட வந்து டெய்லி அன்றாட வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்குது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடி நம்ம உடம்பு சொல்லும், உடம்பு பேசும் உடலின் மொழி மூலமாக.
அந்த உடலின் மொழியை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆகா நமக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை தான் நம்ம உடம்பு வந்து சொல்லிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமாக நம்ம அலர்ட் ஆயிடலாம், அந்த நோய் வராமல் தடுக்கலாம். அப்போ சர்க்கரை நோயாளிகள் வந்தவங்களும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்லக்கூடிய இந்த உடலின் மொழிகள் உங்களுக்கும் இந்த நோய் ஆரம்ப கட்டத்தில் வரும் பொழுது இந்த அறிகுறிகள் வந்திருக்கும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து சர்க்கரை நோய் வருவதற்கு அடிப்படை காரணங்கள்னு பார்த்தோம்னா நிறைய இருக்குது. எல்லாருமே வந்து உணவு முறைகள்னால தான் சர்க்கரை நோய் வந்துருச்சு, உடல் உழைப்பு இல்லாதனால தான் சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னு சொல்லி காமனாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். உணவு முறைகள்னால தான் நோய் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம வந்து உணவு முறைகளாலேயே சரி செஞ்சுக்கலாம். காமனாக எல்லா பேரும் எங்களுடைய சிகிச்சை மையத்தில் வர்றவங்க கேட்கறது எல்லாமே, நான் என்ன சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு. சுகர் சர்க்கரை வந்துருச்சு, நான் என்ன சாப்பாடு சாப்பிட்டா சரியாக வரும் அப்படின்னு. அதாவது நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டதுனால தான் சர்க்கரை நோயே வந்திருக்குது அப்படிங்கும் பொழுது என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த உணவு முறைகளில் நம்ம வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறது ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடியும். உணவு முறைகளால் இருந்தால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். அப்போ வேற என்ன காரணங்கள்லாம் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் மொழியை நம்ம சில அறிகுறிகள் கொடுத்துருக்கும் பாருங்க. அதுக்கு ஒரு சின்ன இதாக சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உடலில் அதிகப்படியான வெப்பம், அதில் குறிப்பாக கல்லீரலில் அதிகப்படியான சூடு, கல்லீரல்லையும் நம்மளுடைய மண்ணீரல்லையும் அதிகப்படியான சூடு ஏற்பட்டுச்சுன்னா இந்த கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் நடுவுல தான் நம்மளுடைய பான்கிரியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கணையம் இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அதிகப்படியான சூடாக இருந்தால் நடுவில் இருக்கக்கூடிய கணையமானது என்ன ஆகும்? ட்ரை ஆகும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளூயிடு, ரெண்டு ஃப்ளூயிடு வந்து நமக்கு வந்து சுரக்குது. ஒன்று நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேன்கிரியாட்டிக் ஜூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கணைய நீர், நம்மளுடைய செரிமானத்திற்கு மிக முக்கிய பங்களிக்கக்கூடிய ஒரு நீர். அதுபோல் இன்சுலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுரப்பு நீர். இன்சுலினை பற்றி இப்போ நீங்கள் எல்லா பேருக்கும் நிச்சயமாக தெரியும். இந்த நீர் வந்து ரெண்டுமே முக்கியமான ஒரு சுரப்பு நீர். பட் இது ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய கல்லீரலும் மண்ணீரலும் அதிக சூடாகும் பொழுது இது எவாபரேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ நம்மளுடைய பேன்கிரியாஸில் இன்சுலின் ட்ரை ஏற்படுறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன அலர்ட் காமிக்கும்னா, இந்த கல்லீரலும் மண்ணீரலும் சூட நம்மளுடைய உடம்புல உடலின் மொழிகள் மூலமாக காமிக்கும். எப்படி காமிக்கும்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக சொல்கிறேன். நம்மளுடைய உதடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணீரலினுடைய வெளிப்புற உணர்வு உறுப்புன்னு சொல்லுவோம். நம்மளுடைய உதடு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகும் ஃபர்ஸ்ட். நம்மளுடைய வாய் பகுதியெல்லாம் வந்து வறண்டு போகும். அதாவது மண்ணீரல் சூடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய வாய், நாவு வறட்சி, உதடு வறட்சி, இந்த மாதிரி சில சிம்டம்ஸை கொடுக்கும். அப்போ தண்ணி தாகம் அதிகமாக எடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணியை அதிகமாக குடிக்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ணுவோம். இது வந்து தண்ணியை எடுத்து அதை பேலன்ஸ் பண்ண சொல்லுது நம்ம உடம்பு. அதான் அப்போ பாருங்க, தண்ணி தாகம்ன்றது உடலின் மொழி, உதடு ட்ரைனஸ்ன்றது உடலின் மொழி, அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா வாய் வறட்சின்றது உடலின் மொழி.
கல்லீரல் சூடாகுது பார்த்தீங்களா? இந்த கல்லீரல் சூடாகிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கல்லீரலினுடைய நேரடியாக வெளிப்புற உணர்வு உறுப்பு நம்மளுடைய கண்ணு அப்படின்போம். கல்லீரலில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா நம்மளுடைய கண்ணுல தான் அதற்குரிய அடையாளங்கள் தெரியும். அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மஞ்சள் காமாலை வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுடைய கண்ணுல தான் அந்த மஞ்சள் கலர் அடிக்குது. மஞ்சள் காமாலை வந்தது கல்லீரலில் தானே, ஆனால் கண்ணு ஏன் மஞ்சள் அடிக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வெளிக்காட்டக்கூடிய ஒரு உறுப்பு. இவங்கெல்லாம் வந்து அந்த ராஜாக்களுக்கு, யாரு கல்லீரல்னு சொல்லக்கூடிய ராஜாக்களுக்கான தூதுவர்கள். இந்த தூதுவர்கள் மூலமாக தான் ராஜாக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனைன்றத அறிகுறிகளாக சொல்லுவாங்க. அதுதான் உடலின் மொழி. அப்ப கல்லீரல் அதிகப்படியாக சூடாக இருக்கிறதுனால நம்மளுடைய கண் பகுதி அதிகமாக சூடாகும், கண்ணு எரிச்சல் அவங்களுக்கு ஏற்படும். அப்போ தூக்கமின்மை பிரச்சனை அவங்களுக்கு ஏற்படும். நீங்க வேணா பாருங்க, சர்க்கரை நோய் வந்திருக்கிறவங்க படுத்து தூங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப்டு ஸ்லீப் தான் அவங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்குள்ள போக மாட்டாங்க, திரண்டுக்கிட்டே தான் படுத்திருப்பாங்க. இன்னும் உடம்புல அதிகப்படியான சூடு தான் அப்போ சர்க்கரை நோய்க்கு காரணமா அப்படின்றதுக்கு ஈஸியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளாம் நார்மலாக படுத்து தூங்கப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல போர்வையை வந்து தலைக்கு ஃபுல்லாக போத்தி தூங்குவோம். ஆனால் சர்க்கரை நோயாளிகள் யாரும் தலைக்கு ஃபுல்லாக போத்தி படுத்து தூங்க முடியாது. தலையில் ஃபுல்லாக போத்தினா கூட ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே திரும்ப போர்வையை வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அதிகப்படியான வெப்பம் அவங்களுடைய மூச்சு காற்று வெளியே வர்றது எல்லாமே சூடாக வரும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களால போத்தி தலையை போத்தி தூங்க முடியாது. இதை நீங்கள் செக் பண்ணியே பார்க்கலாம். அப்போ இந்த சூடை குறைச்சா சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வந்துடலாமா? சர்க்கரை நோய் வராமல் தடுத்துடலாமா? நிச்சயமாக முடியும். அதுக்கு என்னதாங்க சொல்யூஷன்? நம்ம முன்னோர்கள் சொன்னது தான் சொல்யூஷன். என்ன அப்படின்னா, இப்போ நான் சொல்லியிருந்தேன், நம்மளுடைய நாக்கு, நம்மளுடைய உதடு, இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு உடலின் மொழிகளாக சொல்லுது. என்னோட கல்லீரலும் என்னோட மண்ணீரலும் உள்ளுக்குள்ளே சூடாகிக்கிட்டு இருக்குன்றத சொல்லுது. அப்போ அதை எப்படி கூல் பண்ணலாம் அப்படின்னம்னா, நேரடியாக நம்ம கல்லீரலையும் மண்ணீரலையும் குளிர்ச்சிப்படுத்துவதற்கு ஈஸியான ஒரு வழி, நம்மளுடைய நாக்கு பகுதியில் நல்ல எண்ணெய், செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெய், அதை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தவுடன் உடனடியாக நம்ம போய் சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உடனடியாக ஒரு 10 ml நல்லெண்ணெயை நம்மளுடைய வாயில இட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா காக்லிங் பண்ணணும். காக்லிங் பண்ணி நல்ல நம்மளுடைய உதடு பகுதி, நம்மளுடைய பல்லு, ஈறு, இடுக்குகள் எல்லா பக்கமும் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நீர்த்து போய் பச்சை தண்ணி ஆகும். பச்சை தண்ணியான உடனே துப்பிட வேண்டியது, துப்பிட்டு ப்ரெஷ் பண்ணிக்க வேண்டியது. இது தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே முத வேலையாக பண்ணிடுவாங்க. என்ன நடக்கும்னா, உங்களுடைய கல்லீரல் குளிர்ச்சியாகும், உங்களுடைய மண்ணீரல் குளிர்ச்சியாகும், வயிறு குளிர்ச்சியாகும், கணையம் குளிர்ச்சியாகும், கணையத்தில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் குளிர்ச்சியாக எப்பொழுதுமே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்மோன் நல்லா சுரக்கணும்னா உள்ளுறுப்புகள் குளிர்ச்சியாக இருக்கணும். உள்ளுறுப்புகளின் அதிகப்படியான வெப்பமே நம்ம உடம்பில் ஹார்மோனோட பற்றாக்குறை. அப்போ இந்த ஆயில் புல்லிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு மெத்தட், எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு. நான் கூட பண்ணுறேன், சில பேர் வந்து பண்ணுறதில்ல.
நான் கூட ரெகுலராக பண்ணலை அப்படின்லாம் சில பேர் இருக்கலாம். ஆனால் நம்ம நிறைய விஷயங்கள் என்னென்னா தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச விஷயம்னு தான் அதில் கொஞ்சம் அலட்சியமாக இருந்துடுறோம். ஆனால் அதை தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்க, எவ்வளவு மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். காலையில் எழுந்தவுடன் இந்த ஆயில் புல்லிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரெஷ் பண்ணணும். நிறைய பேர் ப்ரெஷ் பண்ணிட்டு ஆயில் புல்லிங் பண்ணுறதா, ஆயில் புல்லிங் பண்ணிட்டு ப்ரெஷ் பண்ணுறதா அப்படின்ற சொல்லுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆயில் புல்லிங் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணுங்கள். டெய்லி காலையில் எழுந்த உடனே இதை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய சர்க்கரையின் அளவு கட்டுப்படும். அதை நீங்கள் செக் பண்ணியே பார்க்கலாம். இந்த எபிசோடில் இந்த சர்க்கரையின் அளவை ரொம்ப ஈஸியாக கட்டுப்படுத்துறது மட்டுமல்லாமல் யாருக்கேனும் வரும்னு பயம் இருந்துச்சுன்னா கூட இந்த ஆயில் புல்லிங் அப்படின்றத தினம்தோறும் பண்ணிட்டு வர்றது மூலமாக சர்க்கரை நோய் வராமலும் தடுப்பதற்கான வழிகளை பார்த்தோம். அதன் மூலமாக உடலின் மொழிகளையும் நம்ம பார்த்தறிந்தோம். இதுபோல அடுத்த தொடரில் இன்னும் சில உடலின் மொழிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நன்றி.